நிச்சயமாக மரம்பு மீறி வீண்விரயம் செய்பவர்கள் சகோதரர்கள் என்று அல்லாஹ் தருகிறார் குறிப்பாக விசாரணைகளில் பொருளாதாரம் குறித்த கேள்விகள் இரண்டு பொருளை அவன் எப்படி சம்பாதித்தான் என்பது ஒரு கேள்வி அந்த பொருளை அவன் எப்படி செலவழித்தான் எதிலே செலவழித்தான் என்பது இரண்டாவது கேள்வி சம்பாதிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் சம்பாதித்த பொருளை செலவழிக்கிற வழியும் சரியாக இருக்க வேண்டும் இந்த ரெண்டு கேள்விக்கு விடை சொன்னால்தான் சுவனம் என்கிறது இஸ்லாம் செலவழிப்பதிலே நடுநிலை வேண்டும் மீன் வரையம் கூடாது என்று வருகிற போது மிக முக்கியமாக நாம் அதில் இன்றைக்கு கவனிக்க வேண்டியது திருமண செலவுகள் காரணம் ஆடம்பர திருமணங்கள் அதிகமாகி அது ஒரு பகட்டாகவும் பெருமையாகவும் காட்டப்படுகிற சூழலில் இந்த சிந்தனை இன்றைக்கு தேவையானது இஸ்லாமிய திருமணங்களை ஒரு பக்கம் யோசித்து பார்க்க இந்த மார்க்கத்தின் எளிமையை சிந்தித்து பார்க்க எவ்வளவு நகுவாக சட்டங்களை நமக்கு வகுத்தளித்திருக்கிறார் என்பதை எல்லாம் யோசிக்க இது நல்ல சந்தர்ப்பம் இஸ்லாத்தினுடைய திருமணம் நான்கு அம்சங்கள் தான் மொத்தமாக நாடு நடந்து விட்டால் திருமணம் முடிந்து விட்டது அந்த நாளுமே எளிமையானது ஒண்ணு மன மகனால் முடிந்த அளவு தரப்படுகிற மகர் முடிந்த அளவு தரப்படுகிற மகர் தொகை இரண்டாவது என்று சொல்லுவார்கள் என் பெண்ணை முடித்து தருகிறேன் என்று சொல்லுகிற பெண் ஆட்களினுடைய சொல் மூன்றாவது மாப்பிள்ளை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற கபூல் நான்காவது மாப்பிள்ளையின் சார்பாக தரப்படுகிற ஒரு சிறிய விருந்து நாளோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விட்டது இந்த நான்குக்கு அப்பால் நாமாக சேர்த்து வைத்திருக்கிற ஒரு நாற்பது ஒரு நானூறு நாலாயிரம் இதுவெல்லாம் மார்க்கம் சொல்லவில்லை நாமாக வைத்திருக்கிறோம் நான்கு தான் திருமணம் நான்கில் மூன்று மாப்பிள்ளைக்கான வேலை மகர் தருவது அவன் வேலை வலிமா தருவது அவன் வேலை கபில்து நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுவது அவன் வேலை சரி பெண் தரப்பினுடைய உறவினர்கள் அல்லது பெண்ணை பெற்றவன் வேலை ஒன்னே ஒன்று எனது மகளை உன்னிடம் மகர் வாங்கி கொண்டு நான் உனக்கு திருமணம் செய்து தந்தேன் என்று சொல்லுவதை தவிர பெண்ணின் தந்தைக்கோ சகோதரர்களுக்கோ வேறு எந்த வேலையும் இல்லை இந்த நான்கு அம்சங்களோடு இஸ்லாமிய திருமணம் முடிவடைந்து விடுகிறது ஆனால் இந்த நாளோடு சேர்த்து இன்றைக்கு நாம் நாலாயிரம் ஆக்கி வைத்திருக்கிறோம் எல்லாவற்றிலும் செலவுகள் ஒருவன் திருமணம் செய்து முடிப்பதற்குள்ளாக போய் போய்விடுகிறார் செல்லந்தா செல்லம் சொல்லுவார்கள் செல்லமொழி ஆக எது செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணம் அவன் பணக்காரனாக இருக்கலாம் பணக்காரனாக இருப்பவன் எளிமையாக திருமணம் செய்வதுதான் பெருமை ஒரு ஏழை எளிமையாக திருமணம் செய்கிறான் அவனால் அவ்வளவுதான் முடியும் அவனுடைய கெப்பாசிட்டி ஒரு பணக்காரன் எளிமையாய் திருமணம் செய்ய வேண்டும் பரக்கத்தான திருமணம் என்பது செலவு குறைந்து நடத்தப்படுகிற திருமணம் என்றார்கள் அபிசல் அல்லாசல் நாம் எல்லாரும் மனவுகளுக்கு அல்லா பறக்கத்தை செய்யட்டும் என்று துவா செய்கிறோம் பறக்கத்தை கேட்கிற இடத்தில் நாயகம் சொல்லுகிறார்கள் நிக்காகவில் பறக்கத்து எது தெரியுமா செலவு குறைவாக நடைபெறுகிற திருமணமாக இருக்க வேண்டும் பொதுவாக எல்லா நிக்காகுவிலையும் ஓதப்படக்கூடிய குத்துபா நீங்கள் கேட்டிருப்பீர்கள் குத்துபாவில் ஒரு ஆயத்து பெரும்பாலும் ஓதுவார்கள் அயாமா மின்கும் ஒசாரிகி நவீன் உங்கள கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்ற வசனம் அந்த வசனத்துல இந்த வார்த்தை வருது முல்லாகும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு கல்யாணம் முடிச்சு வைங்க ஒருவேளை அவர்கள் ஏழைகளாக இருந்தால் திருமணத்தின் பறக்கத்தால் அல்லாஹ பணக்காரன் ஆக்கி விடுவான் அவர்கள் இருந்தால் தன் அருளால் நிகாஹுடைய வரக்கத்தால் அல்லாஹ் பணக்காரன் ஆக்கி விடுவார் இன்னைக்கு நடைமுறை இந்த ஆயத்திற்கு நேர் மாற்றம் பணக்காரனாக இருப்பவன் ஏழை ஆகி போய் விடுவார் இஸ்லாமிய திருமணத்தின்படி ஏழைகள் செல்வம் பெற வேண்டும் ஆனால் இன்றைக்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கிற திருமண கட்டமைப்புகளின்படி பணக்காரனாக இருப்பவன் எல்லாம் ஏழையாகி போய்விடுவான் மார்க்கம் லகுவானது செல்லாலி முடிய வார்த்தை மார்க்கம் லகுவானது சிரமப்படுத்தாதீர்கள் என்பது நமக்கு உத்தரவை உத்தரவு சிரமப்படுத்தக்கூடாது ஆனால் இன்றைக்கு அந்த சிரமணத்து சிரமத்தை திருமணங்களின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம் அது நாம வழித்து போட்டுக் கொண்ட தலையிலே நாம வாரி தெளித்துக் கொண்ட வீட்டிரயங்களால் பல வீடுகளில் நிஸ்பத் என்கிற நிச்சயதார்த்தமே திருமணத்தினுடைய ரேஜுக்கு இருக்கிறது சில திருமணத்தினுடைய நிச்சயதார்த்தங்களில் பல ஏழைகளின் திருமணங்கள் நடந்துவிடும் நிச்சயதார்த்தம் என்பது தனியாக ஒன்று வைத்து அதற்கு இடம் பிடித்து மண்டபம் பிடித்து விருந்து போட்டு அப்போதே மாப்பிள்ளை பெண்ணை மேடையில் ஏற்றி இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை இந்த பிரமாண்டத்தை எந்த இடமும் இன்றைக்கு அப்படி ஆகிவிட்டது நிச்சயதார்த்தம் ஒரு காலத்தில் பள்ளி வாசலில் திருமணம் நடக்கும் வீட்டுக்கு வெளியிலே பந்தல் போடுவார்கள் அங்கேயே அமர்த்து எல்லாம் முடித்து விடுவார்கள் என்கிற எல்லாம் கடந்து போய் இன்றைக்கு பிரம்மாண்டமாக நடைபெறுகிற திருமணங்களில் அழகுபடுத்தி கொள்ளுகிற மணமக்களுடைய பியூட்டி பார்லரும் மண்டபங்களுடைய டெக்கரேஷனும் மண்டபத்தில் நுழைஞ்சதில் இருந்து சாப்பிட்டு வெளியே வர்ற வரையும் நான் ஸ்டாப்பாக அதிர்வெட்டுகளால் முழங்குகிற ஆர்கெஸ்ட்ராக்களும் இப்படி எட்ட இப்படிப்பட்ட செலவுகளை எல்லாம் எடுத்து கூட்டி கொழித்து கழித்து பார்க்கிற போது இருப்பதையெல்லாம் இழந்து ஓட்டாண்டி ஆகிவிடக்கூடிய அபாயம் இன்றைய திருமணங்களிலே இருக்கிறது அதிலும் கடனை வாங்கி அதை செய்து முடிக்கிற நடுத்தர வர்க்கம் நிறைய பணக்காரன் அள்ளி கொடுத்து விடுவான் இறைத்து விடுவான் ஏழைகளும் நடுத்தர வர்க்கமும் நாலு பேர் செய்வது போன்று நாமும் திருமணம் செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கிற போது ஏற்படுகிற அபாரமான சுமைகள் எல்லாம் கடன்கள் அவசியத்திற்கு மட்டும் வாங்க சொல்லுகிறது சரியர் அவசியம் வாழ்வாதாரம் அவனால் வாழ்க்கை நடத்த வழி இல்லை என்கிற போது நீ அடுத்த வருடம் கடன் வாங்கலாம் கடன் வாங்குவதற்கு கூட வரையறைகள் உண்டு நிபந்தனைகள் உண்டு ஆனால் இன்றைக்கு உண்டுகள் என்று சொல்லக்கூடிய அவசிய தேவைகளை தாண்டி அல்லவா நாம் வாங்கி திருமணங்களை நடத்துகிறோம் இப்போல எல்லா பத்திரிகையிலையும் பிரிண்ட்ல அது போடுறாங்க மணவுக்களை வாழ்த்தும் துவாரு கல்லா உலக அப்படின்னு போடுறாங்க இந்த துவா முதன் முதலாக பெருமாள் செல்லல்லா ஒதுங்கி செல்லும் எல்லா மன மக்களுக்கு வரக்கத்து செய்வாயாக என்று எந்த கல்யாணத்திற்கு துவா செய்தார்கள் என்று நீங்கள் குறிப்புகள் தேடினால் அப்துல் ரஹ்மான் அவுரதி அல்லாஹன் ஆக பெரிய செல்வந்தர் தனவந்தர் ரஹ்மானுடைய பூமியில் இருக்கிற வியாபாரிகளின் ஒரு வியாபாரி என்று அல்லாஹுவின் வியாபாரி என்று அடையாளம் சூட்டப்பட்டவர் இவர் போன்று எல்லாரிடமும் செல்வம் இருந்து இவர் போன்று எல்லாரும் செலவழிக்க ஆரம்பித்தால் உம்மத்திற்கு ஏழ்மை வராது என்ற அளவுக்கு பயங்கரமான பணக்காரர் பதினாவில கல்யாணம் நடக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தவருடைய சட்டை காலரில் புதுமா பிள்ளைகள் வைத்துக்கொள்ளுகிற அந்த மஞ்சள் பூசிய கரையை பார்த்து விட்டு உங்களுக்கு என்ன கல்யாணம் நடந்து விட்டதா என்று கேட்கிற விஷயத்தை சொல்லுகிறது என்ன தெரியுமா நெருக்கமானவர் நெருக்கமானவர் மட்டுமல்ல சுவனம் இவருக்கு என்று கூறப்பட்ட அசலத்து என்ற பத்து பேரில் அவர் ஒருவர் சுவனம் உறுதி செய்யப்பட்ட சஹாபி நெருக்கமான பெருமானாரோடு அன்போடு அவருக்கு அந்த நடந்தது நாயகத்துக்கு தெரியல என்கிற அளவுக்கு எளிமையாக நடந்திருக்கிறது மதீனா அன்றைக்கு பெரிய சிட்டி அல்ல ஒரு ஆறு அல்லது ஏழு தெருக்கள் மட்டும்தான் ரசூலுல்லாவுடைய காலத்தில் மதீனா அந்த மதீனாவில் ஒரு திருமணம் நடந்து அது ரசூலுல்லாஹுக்கு தெரியாமல் சட்டையின் கரையை பார்த்து நீ என்ன பொது மாப்பிள்ளையா கல்யாணம் ஆகிவிட்டதா என்று கேட்க அவர் ஆம் என்கிறார் என்ன மகர் கொடுத்தாய் ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு உள்ள தங்க கட்டியை நான் மகராக கொடுத்தேன் அவர் நினைத்தால் ஒரு ஒட்டக அளவுக்கு மகர் கொடுக்க முடியும் தங்கத்தை ஆனால் சமுதாயத்திலே மகர் விளையும் ஏறி போகக்கூடாது போன போல வரதட்சணையும் வந்துவிடக்கூடாது அப்போ ஒரு பேரித்தம்பழ கொட்டை அளவுக்கு கொடுத்தேன் அப்படியா திருமணம் முடிந்ததா பரக அல்லாஹ் உனக்கு அல்லாஹ் உனக்கு வரகத்து செய்வானாக என்று சொல்லிவிட்டு அவளவு நீ ஒரு ஆடாவது வலிமா கொடுப்பா என்று வலிமா விருந்து வைக்கச் சொல்லி பெருமானார் சல்லா அலி செல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி முஸ்லீம் எல்லாவற்றிலும் இருக்கிறது இங்கே இன்னொன்னும் கவனிக்க வேண்டும் இதே ஊர்ல இருந்திருக்கிற நீ மாப்பிள்ளையாயிருக்க எனக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிருக்க என்னை கூப்பிடாம ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எதுவும் செய்யவில்லை எளிமையாக நடந்திருக்கிறது நடந்திருக்கிறது அமைதியாக இதற்கு அவர்களை விட பணக்காரன் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு பெரிய பெரிய செல்வந்தர் அவர் தன்னுடைய திருமணத்தை இவ்வளவு லகுவாக நடத்தி இருக்கிறார் என்பதுதான் இஸ்லாம் காட்டுகிற எளிமை திருமணம் பரக்கத்தை கூடு கேட்க வேண்டியதுதான் எப்ப தெரியுமா வரக்கத்து வரும் வாசல்கள் திறந்திருக்க வேண்டும் வரக்கத்து வராமல் எதுவெல்லாம் தடையோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்கணும் நம்முடைய திருமணங்கள் இந்த ரெண்டும் நடக்குது வரக்கத்து வரும் வாசலை அடைத்து விடுவது அதிர்வேட்டும் முழங்க கச்சேரி நடத்துகிற இடத்தில் எந்த மலக்குகள் வர முடியும் எந்த ரகமத்து இறங்க முடியும் ஆண்களும் பெண்களும் ஒன்றாய் வருதாக்கள் இல்லாமல் கலந்துரவாடுகிற இடத்தில் எந்த ரகமத்து இறங்க முடியும் பறக்கத்து வருவதற்கான வாசல்கள் அடைபட்டு இருக்கிறது மறுபக்கம் எதுவெல்லாம் கூடாதோ அந்த செயல்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறோம் எப்படி அல்லாஹுவினுடைய பறக்கத்து என்பது அங்கு வந்து சேரும் திருமணங்களில் எளிமை என்பது இந்த உலகத்தில் நபிகளம் பெருமானார் சல்லல்லா பலைவ செல்லம் காட்டித் தந்த உயர்ந்த வழிமுறை நடுநிலையான மார்க்கத்தினுடைய திருமண செலவு என்பது நடுநிலை கூட இல்லை ஆக எளிமையான ஒருவர் உணவு இருவருக்கு போதும் சிக்கனத்தை சொல்லித்தரும் நபிகளாரின் இது ஒருவரின் உணவு இருவருக்கு போதும் வீட்டின் படுக்கைகள் அறைகள் ஆண்களுக்கென்று இருக்கட்டும் அறை பெண்களுக்கென்று கூட இருக்கட்டும் அறை வந்த விருந்தாளிகள் தங்குவதற்கென்று இருக்கட்டும் ஒரு அறை நான்காவது அறை சைத்தானுக்கு என்றார்கள் எந்த செலவானாலும் அது வீடோ வாசலோ விருந்தோ எதுவானாலும் கண்டிக்கிறார்கள் பாயில் இருந்து படுத்துறங்கி எழுகிற போது முதுகிலே பாயினுடைய கோரை பாயினுடைய ஆச்சு அல்லாவின் தூதரே ரோம் நாட்டு அரசர்களும் பாரசீக அரசர்களும் அல்லாவை வணங்குவதில்லை அவர்களுக்கெல்லாம் அல்லா வாரி வாரி கொடுக்கிறானே நீங்கள் இப்படி கோரைப்பாயில் முதுகிலே அச்சு பதிய படுத்திருக்கிறீர்களே என்றெல்லாம் கேட்டபோது உமர் உமர்ரதி அல்லாஹ் கேட்டார்கள் அமர வைத்து நபிசல்லாக அழகவ செல்லும் இந்த எளிமையின் மாண்பை விளக்க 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 ஒரு கட்டத்தில் உமர் சொன்னார்கள் இஸ்தபுர் அல்லாவின் தூதரை என்னை மன்னிச்சுங்க நீங்கள் ஏன் படுக்க வேண்டும் என்று கேட்டவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்ப போய்விட்டார் என்பதுதான் எளிமையின் இந்த உலகத்தில் எளிமையை சொல்லிக் கொடுத்த ரவிசல்லாதி செல்லம் அவர்கள் கற்றுக்கண உயர்ந்த ஈருலகத்தினுடைய தலைவர் தங்களின் மகள் திருமணம் எப்படி நடத்தினார்கள் ஒரு நாள் சபை அதிரதியல்லாக அன்பு இருக்கிற சபை கேட்டார்கள் அறிவியல் செல்லாதி செல்லம் அணி ஒரு வகையில் தனது தம்பி முறை வேண்டும் ஒரு வகையில் தங்களுடைய செச்சா மகன் சொல்ல போனால் சரியத்தின்படி அன்றைக்கு முறை மாப்பில்லை அலிரதியல்லாக வணிகை கேட்டார்கள் அணி பாத்திமாவை மனு முடிக்க விரும்புகிறீர்களா அழிரதியல்லாக ஒன்று சொன்னார்கள் விருப்பம் இருக்கிறது ஆனால் மகர் கொடுக்க என்னிடம் ஒன்றும் இல்லை நான் திருமணத்தில் எளிமைக்காக சொல்லுகிறேன் சபையிலே கேட்டார்கள் உங்கள்ட்ட ஒரு கவசம் இருக்குமே போர்க்களங்களில் நீங்கள் அணிகிற கவசம் அது என்னாச்சு தோதரை அது உடைந்து போய் கிடக்கிறது உடைந்தாலும் பரவாயில்லை அதை எடுத்துவார்கள் அறுதியல்லாத்தால அன்பு உடைந்து போன கவசத்தை கவச சட்டையை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள் சபையிலே இது விற்பனைக்கு ஏலம் விடப்படுகிறது இதை வைத்துத்தான் அவர் மனம் போகிறார் என்று தெரிந்த இஸ்லாத்தினுடைய ஆகப்பெரிய தயான பெருந்தலை உஸ்மான் ரத்தி அல்லா நானூத்தி எண்பது திருகங்கள் வரலாற்றில் பதிவாக இருக்கிறது காசு கொடுத்து அதை வாங்கினார்கள் அது நாற்பத்தி எட்டு திருகத்துக்கு போனாவே பெருசு நானூத்தி எண்பது திருகங்கள் கொடுத்து வாங்கினார்கள் பணமும் கொடுத்தார்கள் கொடுத்து முடிச்ச உடனே மீண்டும் உருக்குச் சட்டையை கையில கொடுத்து இது என்னுடைய அன்பளிப்பு என்றார்கள் காசையும் அதற்கு கொடுத்து வீட்டும் அந்த கவசத்தையும் கொடுத்து எனது அன்பளிப்பு என்றார்கள் அறுதியல்லாஹோ அன்பு சபையில் வந்து ரசூலுல்லாஹ் கையில் கவசத்தை உடைத்து போன கவசத்தை சட்டையை கொடுத்தார்கள் செல்லல்லாஹு அலைங்க வசல்லம் அவர்கள் ஒரஃபக எதை இவக லஹாதா மஹ்ரூ ஃபாத்திமா கையில் அந்த கவசத்தை வைத்துக்கொண்டு சபையில் உயர்த்தி காட்டி இது எனது மகள் ஃபாத்திமாவுக்கு மகர் நான் ஏற்றுக்கொண்டேன் எதை மகராக உடனடியாக காசு கையில் இருந்ததல்லவா அனுசரதிகல்லாகவன்புடைய அம்மாவை கூட்டிட்டு வர சொன்னான் உண்மை சுலைமரதிகல்லாகுவண்ணா பெண்களிலே நிர்வாக பொறுப்பில் ரொம்ப தகுதியான பெண்மணி நேர்த்தியாக ஒரு காரியத்தை நடத்துவதிலும் நிர்வகிப்பதிலும் தேர்ந்தவர்கள் அந்த அம்மாட்ட உஸ்மான் ரதிகல்லாகவன்பு கொடுத்த நானூத்தி எண்பது திருகத்தை கையில கொடுத்து பாத்திமா கல்யாணத்துக்கு தேவையானதை வாங்கு என்று சொன்னார்கள் அந்த அம்மா போய் ஒரு தலையலை ஒரு பானை ஒரு திருகை ஒரு பாசி மாலை இதையெல்லாம் ஆக குறைந்த செலவில் இன்றைய தேதியில் ஒரு குடிசை கண்ணுக்கு கூட அப்படி ஒரு திருமணம் நடக்குது அந்த ரேஞ்சுக்கு மட்டும் பொருளை வாங்கிவிட்டு அடுத்து நான் திருமணம் முடிவடை மெருமானார் செல்லம்லாஹ் செல்லம் என்ற உலகத்திற்கு வாழ்வியலை போதித்து தந்த ஒரு வழிகாட்டியின் திருமணம் நடைபெறுகிற சூழல் இது அப்படி ஒரு எளிமை திருமணத்தை இந்த வார்க்கம் எல்லா நிலைகளிலும் சொல்லுகிறது குறிப்பாக இஸ்லாமிய சரியத்தை தங்கள் வாழ்வாக ஏற்றுக்கொண்டு வாழுகிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்கள் எவ்வளவு தூரம் திருமணத்தை எளிமையாக்குகிறார்களோ அவ்வளவு தூரம் அவர்களுடைய மனமக்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல அடுத்த வம்சமும் வரக்கத்தாய் வாழும் அந்த திருமணத்துக்கெல்லாம் தான் சரியான துவா பாரக் ஒரு மாசமாக இந்தியாவினுடைய ஊடகங்களை சில திருமணம் ஆக்கிரமித்திருக்கிறது ஐயாயிரம் கோடியிலே நடந்ததாம் மூவாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி என்று தங்கத்தாலான கால் செருப்பில இருந்து அத்தனையும் எழுதி கொண்டே இருக்கிறான் நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனை பூரா ஊடகம் புறம் தள்ளிவிட்டு ஊடகத்துக்குள்ள மிகப்பெரிய மீடியா பிளாஷ் ஒரு மாசமா என்னன்னு கேட்டா ஒரு கல்யாணத்தினுடைய அத்துமீறிய செலவுகளாகவே இருப்பதை பார்க்கிறோம் நீங்க நினைக்கலாம் என்னுடைய பிள்ளை எந்த காசு இருக்கு நான் கல்யாணம் பண்றேன் என்னுடைய காசு நான் செலவழிக்கிறேன் இதை கேட்கறதுக்கு நீங்க யார் சம்பாரிச்சது நான் நான் பேச நான் கல்யாணம் பண்றதுல என்ன தப்பு என்று நினைக்கலாம் அன்றிற்குரியவர்கள் இதுவெல்லாம் சமூக தீமை இது ஒரு வித்தியாசமான கருத்துருவாக்கம் பார்ப்பவன் எல்லாம் தன்னுடைய திருமணத்தை இப்படி நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிற அளவுக்கு ரஹமத்துல்ல வார்த்தையில சொல்றதுன்னா எங்கோ ஒருவன் அளவுக்கு மீறி சாப்பிட்டு வயிற்று வழியில் துடிக்கிறான் என்றால் மறுமூலையில் எங்கோ ஒருவன் சோறு இல்லாமல் பசியால் துடிக்கிறான் என்று அர்த்தம் ஒரு பக்கம் மிதமிருச்சினால் எங்கோ ஒரு பக்கம் பற்றாக்குறை என்று அர்த்தம் அன் ஓவர் லோடாயி ஃபுல்லாக ஆகி ஒருத்தன் வாழ்ந்து எடுக்கிறான்னா ஒரு பருக்கை கூட இல்லாமல் ஒருவன் வயிற்றை சுருட்டி கொண்டு படுத்துருக்கிறான் என்று அர்த்தம் ஆய்வு சொல்லுகிறது இந்தியாவில் முப்பது கோடி பேர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் இரவு உணவு இல்லாமல் படுக்கைக்கு செல்பவர்கள் நிறைய இதெல்லாம் ஆய்வு திருமணம் என்பது அவரவர்கள் தனிப்பட்ட உரிமை அல்ல என் பணம் என் மகள் நான் செலவழிக்கிறேன் என்பதல்ல ஒரு பொது சமூகத்தில் ஏற்படுத்தப்படுகிற மிக மோசமான ஒரு தீய கருத்துருவாக்கம் அவர்கள் என்ன மதமோ ஜாதியோ விட்டு விடுவோம் இஸ்லாமிய மார்க்க பார்வையில் மிதமிஞ்சு சிரத்தை எடுத்துக்கொண்டு எதற்கு அள்ளு இறைக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் முஸ்லிம் சமுதாயம் யோசிக்க வேண்டும் நபிகளாரின் வார்த்தையில் சொல்லுவதானால் உலகத்தின் மோசமான விருந்து பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறந்தள்ளப்படுகிற விருந்து தான் உலகத்தின் மோசமான விருந்து இன்றைக்கு நடைபெறுகிற கல்யாணங்கள்ல நூறு கோடி இருந்தா தான் இன்விடேஷனே போகுதான் பணக்காரர்கள் மாத்திரம் அழைக்கப்படுகிற விருந்து என்பது அவங்களை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஏழைகளை தள்ளி வைக்கிற விருந்துகள் சாபத்திற்குரிய விருந்துகளாக மட்டுமல்ல பெருமானார் நபிகிளம்பெருமானார் செல்லம் முஸ்லிம் சமுதாயத்திற்குள் அப்படிப்பட்ட வரம்பு மீறிய ஆடம்பரங்கள் நிகழுமானால் அது மோசமான விருந்து என்கிறார் ஒரு பக்கம் மிதமிஞ்சி செய்யப்படுகிற செலவுகளை யோசிக்கிற அதே நேரம் மறுபக்கம் வயிற்று பசிக்கே அள்ளாடுகிற மக்களை எல்லாம் யோசிக்க அல்லவா இந்த கொரோனா காலம் வந்தது நிறைய நன்மையும் நடந்தது நிறைய தீமையும் நடந்தது நிறைய நாம செஞ்சிட்டு இருந்த எல்லாம் செய்ய முடியலைங்கிற தீமை கொரோனா காலத்துல நடந்தது ஆனா ரொம்ப நல்லது ஒண்ணு நடந்தது என்ன தெரியுமா இஸ்லாம் சொல்றபடி எளிமை திருமணம் நடந்தது யாரும் யாரையும் கூப்பிடல அவங்க வீட்டுக்காரங்க பத்து பேர் மட்டும் ரொம்ப அழகா அடிச்சு பெரிய பத்திரிகைகள் இல்லை மண்டபங்கள் இல்லை பெரிய அளவில் படலோகம் இல்லை பகட்டு இல்லை வந்தா இல்லை ரொம்ப எளிமையாக இந்த கொரோனா இந்த துன்யாவுக்கு கொடுத்த பெரிய நன்மை அந்த திருமணம் அது கொரோனா அல்லாத காலத்தில கூட இஸ்லாமிய திருமணம் என்பது அதுதான் அந்த எளிமை தான் மீண்டும் மீண்டும் அந்த துவா செய்ய வேண்டும் அல்லாஹ் இந்த மனமக்களுக்கு வரக்க செய்வானாக என்ற துவா எனவே எவ்வளவு தூரம் எளிமையாய் நடைபெறுகிறதோ அது ஏழைகளின் நல்லோர்களின் நம்முடைய ரஹ்மத்தை நமக்கு துவா செய்கிற நன்மக்களின் நாவுகளில் வரக்கூடிய துவாவும் அப்போதுதான் கிடைக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா செலவழிப்பதில் மட்டுமல்ல எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் சொல்லுவது போல் நடுநிலை சமுதாயமாய் சமநிலையான மார்க்கமாய் வரம்பு மீறி செயல்படாமல் இருக்கும் தௌஃபீப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக அமீன் وآخر دعوانا عن الحمد لله